சதுரம்ங்கிறது ஒரு நாற்கரம். நாற்கரம்னா நாலு பக்கம் அளவு இருக்கணும். சரியா? அப்படி இதில் எப்படி இருக்குது? எதிர் எதிர் எதிர்பக்கங்கள் இணையாக உள்ளன. எதிர்பக்கம்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும். இது எட்டுனா இங்கேயும் என்னவாக இருக்கும்? எட்டாக தான் இருக்கும். எட்டு சென்டிமீட்டர்னா இங்கேயும் எட்டு சென்டிமீட்ரு. அடுத்து இங்கே எட்டு சென்டிமீட்டர்னா இங்கேயும் எட்டு சென்டிமீட்ரு. அப்போ எதிர்பக்கங்கள் இணையாக உள்ளன. எதிர் எதிர்பக்கங்கள் எதிர்பக்கங்கள் இணையாக உள்ளன. ரைட்டா? அடுத்து நான்கு பக்கங்களும் சமமாக இருக்கும். நாலு பக்கமும் என்னவாக இருக்கும்? சமமாக இருந்தால் தான் அது சதுரம். ரெண்டு பக்கம் சமமாக இருந்துச்சுன்னா செவ்வகமாயிரும். இந்த பக்கமும், அதாவது இந்த பக்கம் ஆறு, இந்த பக்கம் நாலு, இந்த பக்கம் ஆறு, இந்த பக்கம் நாலு, அப்படின்னா என்னது? எதிர் எதிர் பக் எதிர்பக்கங்கள் இணையாக இருக்கும். ஆனால் நாலு பக்கமும் சமமாக இருக்காது. அப்போ அப்படி இருந்தால் அது செவ்வகம். சரியா? இது நம்ம பார்க்குறது சதுரம். சரியா? அப்போ இதுக்கு நான்கு பக்கங்களும் சமம். அடுத்து அனைத்து கோணங்களும் தொண்ணூறு டிகிரியாக இருக்கும். இங்கே தொண்ணூறு டிகிரி செங்கோணம். சரியா? அனைத்து கோணங்களும் தொண்ணூறு டிகிரி. அப்போ அந்த நாலையும் கூட்டினா எவ்வளோங்க? முந்நூற்றி அறுபது டிகிரி ஃபுல்லப் ஆயிரும். சரியா? அதுக்கப்புறம் இதில் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு மூணு முக்கியமான சூத்திரம். சதுரத்தின் பரப்பளவு சூத்திரம் என்னது? ஏ ஸ்கொயர். சதுரத்தின் சுற்றளவு சூத்திரம் ஏ, அதாவது நாலு ஏ, நாலு பக்கம் ஏழு ஏ, இது ஏ, இது ஏ, இது ஏ, இது ஏ. சரியா? அப்போ நான்கு ஏ. அதுக்கப்புறம் மூளை விட்டம். சதுரத்தின் மூளை விட்டம் ரூட் ரெண்டு முன்னாடி ஏ அல்லது பின்னாடியே கூட ஏன்னு போட்டுக்கலாம். அப்போ ஏ இன்ட்டு ரூட் ரெண்டு. இந்த மூணு சூத்திரம் தான் இதுக்கு முக்கியமான சூத்திரம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சதுரத்தோட சுற்றளவு சூத்திரம் ஃபோர் ஏ, பரப்பளவு ஏ ஸ்கொயர், சுற்றளவு ரெண்டு ரூட்டு இன்ட்டு ஏ அல்லது ஏ ரூட் டூ. சரியா? இதை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சதுரத்தில் வந்து எத்தனை முக்கோணங்கள் அமையும் அப்படின்னா, அதாவது ஒரு மூளை விட்டம் பிரிக்குது அப்படின்னா அங்கே எத்தனை முக்கோணம் பிரிக்கும்? ரெண்டு முக்கோணமாக பிரிக்கும். அப்போ ரெண்டு மூளை விட்டம் பிரித்தா அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதுக்கப்புறம் அஞ்சு ஆறு ஏழு எட் எட்டு. சரியா? இது நீங்கள் சும்மா ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
மேக்சிமம் ஒரு ஒரு மூளை விட்டம் சதுரத்தை சம அளவில் முக்கோணமாக பிரிச்சிடும். சரியா? இது வரைக்கும் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த சதுரத்தின் பக்கம் இங்கே ஆறுனா இந்த மூளை விட்டத்தோட அளவு என்னவாக இருக்கும்? இந்த ஆறை விட கூட தான் இருக்கும். அப்போ பக்கங்களின் பக்கத்தோட அளவை விட மூளை விட்டம் வந்து அளவில் கூட இருக்கும். சரியா? அடுத்தது இது வந்து டூ டி அமைப்பு. சரியா? டூ டி அமைப்பு.
ம்.
த்ரீ டி அமைப்புன்னா என்னது? கனசதுரம்.
Three D I.
கனசதுரம். ஸோ அதை நம்ம அடுத்து பார்ப்போம்.